போதும், அவ்வளோ முடிஞ்சிச்சு. எல்லாம் சொல்லுங்க, இப்பொழுது எப்படி காண்கிறது சொல்லுங்க. திடன் கொள்ளுங்கள். சத்தமா சொல்லுங்க, திடன் கொள்ளுங்கள். சத்தமா சொல்லுங்க. அப்ப திடன் கொள்ளுங்கன்னு அர்த்தம் தெரியுமா? ஊழியம் செய்கிறோம், ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், தலைவனா இருக்கிறோம், but still we are in in a desperate. நான் சொல்ல போது உங்களுக்கு கவனிங்க. ஆசாரியனே, அதன் நாலாவது வரி படிக்க, நாலாவது வரி, நாலாவது வரி, பிரதான ஆசாரியனே. ஹலோ, ஞாயிற்றுக்கிழமை சிங்கம் மாதிரி பேசுறோம், நான் திங்கட்கிழமை பள்ளத்தாக்கில் இருக்கிறோம். உண்மையா பொய்யா? உனக்கு தெரியுமா பாஸ்டர், நம்ம பேசுறதுக்கும் நம்மளோட வாழ்க்கையின் சம்பவங்களுக்கும் பொருத்தமே இருக்கா சில நேரங்களில். ஒன்னாந்தேதி காலையில் நான் ஒரு செய்தி சொன்னேன், வாக்குத்தத்த ஆராதனை, வாக்குத்தத்த ஆராதனை பேசினேன். அதாவது நான் தேவன், நான் மனுஷன் இல்லை தேவனா இருக்கிறேன், நான் உன் நடுவில் அப்படின்னு பேசினேன். அஞ்சரை மணி காலையில் எங்கள் வீட்டுக்காரருக்கு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. கட்டு போட்டு வீட்டில் தங்கியிருக்கிறாங்க. பயங்கர வலி துடிக்கிறாங்க. ஆறாறு முடிச்சப்போ தான் கீழே இறங்குறேன். ஆறாறு முடிச்சப்போ தான் கீழே இறங்குறேன். இறங்கின உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு கால் ஃப்ராக்சர், ஏதோ ஒரு கால் அடிபட்டு, அது சும்மா மைனராக இருந்துச்சு. நேரம் ஆக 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 பயங்கர வலி துடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா அப்புறம் ஒரு போன் ஃப்ராக்சர், இப்போ படுத்த படுக்கையில் இருக்கிறாங்க. அதே நாள் என்னுடைய என்னுடைய மகளுடைய மகளுக்கு ஒரு சின்ன ஜுரம், அட்மிட் பண்ணோம் மேத்தால. பார்த்தா அது டெங்கு காய்ச்சல். அவருடைய அந்த பிளட் பிளேட்ஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு, அறுபத்தி மூணாயிரத்துக்கு வந்துருச்சு. மரிக்கும் தருவாய். நான் சொல்ல, இப்போ ரெண்டு பேரும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. நான் சொல்ல வந்த வசனம், பல நேரத்தில் நம், அதாவது நம்ம திடன் கொள்ள நிற்க முடியாத நேரங்கள், நிற்க முடியாத நேரங்கள். அப்போதான் பிரசங்கம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். நான் மனிதன் அல்ல தேவனா இருக்கிறேன், நான் உன் நடுவில். அன்னைக்கு நான் பண்ண பிரசங்கம் கலக்கத்தின் மத்தியில் நடுவில், குழப்பத்தின் மத்தியில் நடுவில், போராட்டங்களின் மத்தியில் நடுவில், புயல் காற்றின் மத்தியில் நடுவில், இல்லாமையின் மத்தியில் நடுவில் பிரசங்கம் பண்ணிட்டு கீழே இறங்குறேன். வீட்டுக்காரமா காலை உடைச்சிருக்குது. இது உண்மை, இதான் உண்மை. சொல்ல மாட்டீங்களோ? சொல்லுங்க, இதான் உண்மை. இப்போ நீங்க உண்மைகளை விட சத்தியம்தான் உண்மை. நிறைய பேர் ஃபேக்ட்ஸ் வேற, ட்ரூத் வேற. தமிழ் புரியுதோ? Facts different, truth different. எனக்கு ஹை கொலஸ்ட்ரால், எனக்கு ஹை சுகர் இருக்குது, நிறைய இருக்குது. அதெல்லாம் ஃபேக்ட்ஸ். ஆனா இது சத்தியம். உண்மைகளை பொய்யாக்கும் வல்லமை சத்தியத்துக்கு உண்டு. ஏன் நம்புறீங்களா ஐயா? ஒரு ஆமேனே வரமாட்டேங்குது. உண்மைகளை பொய்யாக்கும் வல்லமை முப்பத்தெட்டு ஆண்டு கால உண்மை. ஆனா ஒரே நிமிஷத்துல பொய் ஆயிடுச்சு.